காமராஜர் ஐயா ஆட்சிக்கு வந்த காலத்தில் அவர் போட்ட முத கையெழுத்து 6000 பள்ளிக்கூடங்களை திறந்தார். ஒவ்வொரு பள்ளிக்கூடங்கள்லையும் படிக்கிறதுக்காக மாணவர்களை கிராமம் கிராமமாக போய் பெற்றவங்க கிட்ட பேசி பள்ளிக்கூடத்தில் சேர்க்க சொன்னார். அவங்க வயிறு நிறையணுங்கிறதுக்காக மதிய உணவு திட்டத்துக்காக மடிப்பிச்சை ஏந்த கூட தயாராக இருந்தார். குழந்தைகள் வயிறு நிறைய சாப்பிட்டாதான் நல்லா படிக்க முடியுங்கிறது அவரோட ஆணித்தனமான எண்ணம். அது மட்டும் இல்லைங்க, இவ்வளவும் செஞ்ச அவர் பள்ளிக்கூடங்களை மேற்பார்வைக்கும் போனார். அதுக்கு முக்கியமான காரணம் கேட்டால், ஒரு ஆசிரியரை நம்பி பெற்றவங்க தம் பிள்ளைங்களை ஒப்படைக்கிறாங்க. அந்த ஆசிரியர் அந்த மாணவர்களுக்கு ஏணியாக இருந்து அந்த மாணவர்களை ஏற்றி விடுறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். அதில் கொஞ்சம் தப்புனா கூட அந்த குழந்தையோட வாழ்க்கையே வீணாக போகும். அதனால அந்த ஆசிரியர்களை மோட்டிவேட் பண்ணுறதுக்கு காமராஜர் ஐயா நேரே போனார். அந்த ஆசிரியர்கள்ட்ட அவர் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? நான் உங்கள் காலில் வேணாலும் விடுறேன், நீங்கள்லாம் கடவுளுக்கு மேலே. இந்த பிள்ளைகளெல்லாம் நல்லா படிக்க வச்சு ஒரு நல்ல வேலை வாங்கி கொடுத்துருங்க ஐயா, அது உங்களால் மட்டும்தான் முடியும், என்னால் கூட முடியாது அப்படின்னு சொன்னாங்க காமராஜர் ஐயா. காமராஜர் ஐயா ஆசிரியர்களை தெய்வத்துக்கு மேலே பார்த்தாங்க. காரணம், எல்லா பெற்றவங்களும் தன்னோட குழந்தைகளை நம்பி அனுப்புகிற ஒரே இடம், கிட்டத்தட்ட 8 மணி நேரம் என் பிள்ளை என்ன பண்ணுறான்னு கேள்வி கேட்காம இருக்கிற ஒரு இடம் உண்டுன்னா அது பள்ளிக்கூடம் மட்டும்தான். ஆசிரியர்கள் தான் கடவுளுக்கு மேலே. ஆசிரியர்களே, உங்ககிட்ட வர்ற மாணவர்களை தயவு செய்து கைவிட்டுறாதீங்க. காமராஜர் ஐயா அன்னைக்கு கொடுத்த அந்த வேண்டுகோளை தான் நான் இன்னைக்கு உங்ககிட்ட வைக்கிறேன். எல்லா பிள்ளைங்களையும் உங்கள் பிள்ளைங்களா நினச்சி நல்லா படிக்க வைங்க. படிப்பு ஒரு மாணவனுக்கு முக்கியம், அவனுக்கு அது வாழ்க்கை. தயவு செய்து அவன் வாழ்க்கையோடு விளையாடுறாதீங்க. ஆசிரியர்களே, தயவு செய்து யோசிச்சு சிந்திச்சு அந்த பிள்ளைங்களை நல்லா படிக்க வைங்க.